இந்த கட்சி ரெண்டாயிரத்தி ஐந்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடி எடுத்து வைக்கும் பொழுது பொறுக்க முடியாம கலைஞர் அவர்கள் எல்லாருமே பண்ணி என்னுடைய கல்யாண மண்டபத்தை அடிச்சார். எல்லா பிரிட்ஜையும் போய் திறக்கிற ஒரு ஆளுக்கு முந்தி கலைஞர் திறந்தான். அந்த பிரிட்ஜை மாத்திரம் திறக்கல, எல்லாரும் போயிட்டாங்க, அப்படி இருக்காங்க. அதுல எங்க போனாலும் ஆக்சிடென்ட். ஓட தெரியாம ஒரு பாலத்தை போட்டாங்க, இப்படி போறதுக்கு இப்படி சுத்தி போறாங்க. vijayakanthோட கல்யாண மண்டபம் இப்படி மேலே இடிச்சிட்டு போ முடிஞ்சு போச்சுன்னு அதெல்லாம் கவலைப்படலை. ஸோ அதுலேயும் என்னை நஷ்டப்படுத்தினாங்க. வருமான வரித்துறை அப்படின்னு ஒன்று இருந்தது. அந்த வருமான வரித்துறையில் என்ன சொன்னாங்க, vijayakanth நிறையா சம்பாரிச்சு கோடி கோடியா வச்சிருக்காரு. வந்து பார்த்தாங்க ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நோண்டி நோண்டி கணக்கெடுத்தாங்க. அப்போ நான் அவங்கள பார்த்து கேட்டேன், என்னை மாத்திரம் நோண்டி நோண்டி கணக்கெடுக்கிறீங்களே, ஊரு பூரா கொள்ளையடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்காங்களே, அவங்ககிட்ட எல்லாம் கணக்கு கேட்கவே மாட்டீங்களா?